டியர் இன் கிரைஸ்ட், கிறிஸ்துவை மட்டுமே சார்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று வைராக்கியமாய் வாழ நினைக்கிற, வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை உங்களை அழிக்க, நீங்கள் வாழக்கூடாதபடிக்கு, உயர்ந்த நிலைக்கு வரக்கூடாதபடிக்கு சத்ருவானவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். அந்த கிரியையை கர்த்தர் அழித்து போடுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று வார்த்தை சொல்கிறது. எல்லாவற்றையும் மிதித்து எல்லாவற்றையும் நொறுக்கி எழும்புகிற ஒரு ஜெபசேனையாய், ரிப சந்து ரியந்தரபா, ஒரு அக்கினியின் சேனையாய் கர்த்தர் விரும்புகிற ஒரு அற்புதமான தேவ மனிதனாய் கர்த்தர் உங்களை மாற்ற விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்க. வேதத்தில் பார்க்கிறோம், தாவீதை அழிக்க சவுல் நினைத்து கொண்டிருந்தான். யோபுவை அழிக்க சாத்தான் நினைத்து கொண்டிருந்தான். தானியேலை அழிக்க சிங்கக்கெபியில் போடப்பட்டார். தானியேலின் நண்பர்களை அழிக்க நேபுகாத்நேச்சார் அக்கினி சூளையில் அவர்களை போட்டார். ஆனால் எல்லாவற்றிலும் என் தேவன் அவர்களுக்கு துணையாயிருந்தார். சிங்கத்தின் வாயை கட்டினார். அந்த அக்கினி சூளையில் என் தேவன் நான்காவது ஒரு நபராக அவர்களோடு கூட உலாவினார். ஒருவேளை போராட்டத்தின் மத்தியில் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களோடு கூட நீங்கள் அழிந்து போகாதபடிக்கு உங்களை பாதுகாக்க என் தேவன் உங்களுக்கு துணையாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போகாதீர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் உங்களால் மீண்டு வர முடியும். காரணம், என் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை அழிக்க மனிதர்கள் நினைக்கலாம், அல்லது உங்கள் உறவினர்கள் நினைக்கலாம், அல்லது உங்களை சார்ந்தவர்கள் தொழில் போட்டியினால் நீங்கள் வாழ்ந்திருக்கக்கூடாதபடிக்கு உங்களுக்கு விரோதமாக மாந்திரீகம் செய்யலாம். ஆனால் அவைகளை அழிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவரிலும் உங்களுக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். ஒரு நாளும் நீங்கள் அழிந்து போக மாட்டீர்கள். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் வாழ்ந்திருக்கவும் உயர்ந்திருக்கவும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை இப்படிப்பட்ட பிசாசின் போராட்டத்தில் நீங்கள் இருப்பீர்களானால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபித்து தேவ ஆலோசனை கொடுத்து விடுதலை கொடுக்க விரும்புகிறேன்.